தெய்வத்துடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்திலிருந்து அநேக காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இங்கே பேதுரு விடுதலை ஆகி அங்கே வந்து சீசர்கள் கூடியிருந்த அந்த வீட்டு கதவை தட்டும்போது அங்கே ரோதை என்கிற ஒரு பெண் வந்து பேதுருடைய சத்தத்தை கேட்டு அங்கே போய் சொல்லுகிறார் அவர்களுக்கு, பேதுரு வாசல்ல நிற்கிறார் என்று பேதுருவுக்காக ஜெபித்து கொண்டிருந்தவர்களுக்கு சொல்லுகிறார். என்னத்துக்காக ஜெபிச்சிருப்பாங்க? பேதுருடைய விடுதலைக்காக, அவர் வர வேண்டும், கொலை செய்யப்படக்கூடாதுன்றதுக்காக கண்டிப்பாக ஜெபித்திருப்பாங்க. ஆனாலும் அப்படி ஜெபித்து கொண்டிருந்தவர்கள் மத்தியில அங்க பேதுரு வந்தபோது அவங்க அதை நம்பல, அதை ஏற்றுக்கொள்ளல, சந்தேகப்பட்டாங்க. ஆனா ஜெபிச்சது அதுக்குத்தான். ஆனா அவங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டு பேதுரு வந்த உடனே அதை ஏற்றுக்கொள்வதற்கு இவங்களுக்கு கஷ்டமா இருக்கு, நம்புகிறதுக்கு கஷ்டமா இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, சிலர் சொல்லுவாங்க அவங்களுடைய அவிவிசுவாசம். அந்த அவிவிசுவாசம் இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, இப்படி ஒரு சம்பவம் இவங்க முத பார்க்கல. இப்படி ஒரு ஆண்டவருடைய பெரிதான காரியத்தை ஜெயில கொல்லப்படுவதற்கு போட்டப்பட்ட ஒரு மனிதனை தூதன் சங்கிலிகளை கட்டுகளை அவிழ்த்து வெளியிலே கொண்டு வந்து விட்ட ஒரு காரியத்தை அவங்க பார்க்கல, அவங்களோட வாழ்க்கையில நடக்கல, சொந்த அனுபவமா அது இருக்கல. எப்படியோ ஆண்டவர் அவரை விடுவிப்பார் என்பதற்காக ஜெபிச்சாங்க. இப்படி விடுவிப்பார் என்று இவங்க எதிர்பார்க்கல. அதால இதை நம்புவதற்கு அவங்களுக்கு கஷ்டமா இருந்தது. இவ்வளவு விரைவாக ஆண்டவர் இப்படி ஒரு காரியத்தை செய்வார் நம்புவது கஷ்டமா இருந்தது. சில நேரங்கள்ல நாங்களும் இப்படி அவிசுவாசம் உள்ளவர்களாய், நம்ப முடியாதவர்களாய் சில நேரங்கள்ல இருக்கிறோம். காரணம் என்னன்னா, இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளாக நாங்க கடந்து போகல.
இப்படிப்பட்ட காரியங்கள் எங்களோட வாழ்க்கையில நடக்கல. இதை வைத்துக்கொண்டு இவர் அவிவிசுவாசி, இவருக்கு விசுவாசம் இல்லை, இவர் தெய்வத்தை சரியா நம்பல என்றெல்லாம் கதைக்கக்கூடாது, பேசக்கூடாது. நாங்க மனிதர்கள். சில நேரங்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதான எங்களால தாங்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்கள் நடக்கும்போது அநேகர் வாழ்க்கையில சில நேரங்கள் அவிவிசுவாசிகள் போல, சந்தேகப்படுகிறவர்கள் போல, கேள்வி கேட்கிறவர்கள் போல நாங்க இருக்கிறோம். இது பாவம் கிடையாது. இது எங்களுடைய மனித மாமிசம் சில நேரங்கள்ல கிரியை செய்கிறது. அதற்கு நாங்கள் இடம் கொடுத்து விடுகிறோம். அது மட்டுமில்லை, எங்களுடைய வாழ்க்கையில அப்படியான சில காரியங்கள் நடந்து விடுகிறது. அதுக்குள்ள போகும்போது நாங்க ஒரு கதை கேட்க சொல்லிக்க இலகுவா இருக்கும். அதன் மத்தியில கடந்து போகும்போதுதான் அவருடைய வேதனை, பாடுகள், துன்பம், காரியங்கள் புரியும். அப்படியான நேரங்களை இப்படி நாங்கள் சொல்லுவது, கதைப்பது, அவிசுவாசப்படுவது உண்டு. அதற்காக தெய்வம் எங்களை தள்ளி விட மாட்டார், ஒதுக்கி விட மாட்டாரு, ஆவியானவர் எடுத்து விட மாட்டாரு என்பதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். ஆனா என்ன முக்கியமான காரியம் என்றால், அதுல இருந்து நாங்க வெளியில வந்துடணும். அந்த பலவீனத்தில இருந்து, அந்த அவிசுவாசத்திலிருந்து, அந்த அவ நம்பிக்கையிலிருந்து வெளியில வந்துடணும். ஆண்டவரே, அப்படி நான் இல்லாதபடி வெளியில வர எனக்கு உதவி செய்யுங்க என்று தேவ சமூகத்துல எங்களுடைய பலவீனங்களை நாங்க சொல்லி ஜெபிச்சு அதுல இருந்து தேவனுடைய உதவியை கேட்டு வெளியில வருவதற்கு நாங்க முயற்சிக்கணும். அப்படிப்பட்டவர்களாம் நாங்க வாழணும். தொடர்ந்து அவிசுவாசிகளா அவ நம்பிக்கையோடு கூட வாழுவோம், வாழ்ந்து இறப்போமாயிருந்தால் தேவ சமூகத்திலே போய் நிற்பது சந்தேகம். பலவீனங்கள் வந்தால், சில விழுந்தால், பாவங்கள் செய்தா தேவ சமூகத்தில் உடனடியாக போய் உண்மையாய் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து வெளியில வர ஒரு வாழ்க்கை வாழ நானும் நீங்களும் பழகி கொள்ளணும். அப்படியாக வாழ ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.